சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேரும் தான் பண்ணிருங்க, பெல்லையும் அழுத்திருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மானிட்டேஷன் ஆகணும்னா சப்ஸ்கிரைபு வேணுமுங்க. ஆயிரம் சப்ஸ்கிரைபு வந்தாதான் மானிட்டேஷன். என்னையும் வளர்த்திருங்க, சப்ஸ்கிரைபு பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைபு பண்ணாதான் வீடியோவும் போகுமுங்க. வியூஸும் இல்லையங்க, வியூஸும் இல்லையங்க. எங்கத்தான் சொல்லுவது, யார்கிட்ட வெல்லுவது? சப்ஸ்கிரைபு பண்ணிடுங்க, ஷேருந்தான் பண்ணிடுங்க, கழுவி தான் ஊற்றிடுங்க, கழுவி கழுவி ஊற்றிருங்க. கழுவி கழுவி ஊற்றுனாலே வியூஸு வந்துருங்க. கழுவி கழுவி ஊற்றுனாலே வியூஸு வந்துருங்க. கமாண்டில் நீங்கள் வந்து கழுவி கழுவி ஊற்றிருங்க. சப்ஸ்கிரைபு பண்ணிருங்க, ஷேருந்தான் பண்ணிருங்க, பெல்லையும் தட்டிருங்க, ஷேருந்தான் பண்ணிருங்க. விவோஸை வளர்த்துருங்க, என்னையும் சேர்த்துருங்க. யூடியூபில் ஒருவனாக என்னையும் வளர்த்துருங்க. சப்ஸ்கிரைபு பண்ணிருங்க, சப்ஸ்கிரைபு பண்ணிருங்க. ஆயிரம் வியூஸு தாண்டலை எனக்கு தான்.